குரூப்பில் பயணிக்கும் நண்பர்கள் அனைவருக்கும், ஆனால் நான் மேலே ஒரு Hyundai Xcent Prime 2019 model ரெண்டு ஓனர்ஷிப்பில் போட்டிருப்போம்ண்ணா. இதுக்கு front window, power window, single air bag எல்லாம் வண்டியில் வந்துருங்கண்ணா. வண்டி நல்ல ஒரு குவாலிட்டியாக இருக்குது. அடிபடாத வண்டி, ரீப்ளேஸ்மெண்ட் ஆகாத வண்டி, ஒரிஜினாலிட்டியாக இருக்கும்ண்ணா. வண்டிக்கு ஃபிட்னஸ் முடிஞ்சு போச்சுங்க. இன்சூரன்ஸ் பார்த்தீங்கன்னா அடுத்த வருஷம் 8வது மாதம் வரைக்கும் கரண்டில் இருக்குன்னா, பர்மிட்டு 2029 வரைக்கும் இருக்கும்ண்ணா. வண்டி செகண்ட் ஆர்டிஓ வந்து அரூர் டிஓவில் இருக்கும். இன்ஜின் நல்ல ஒரு குவாலிட்டியாக இருக்கும். டயர் பாயிண்ட் கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குங்கண்ணா. ஃப்ரண்ட் வின்சைடு கிளாஸ் கிராக்கில் இருக்கும். வண்டி நம்ம இருக்கிற ஆசிடிஸ் கண்டிஷன் நம்ம அப்படியே கொடுத்துர்லாங்கண்ணா. 1,79,000 ரூபாய்க்கு வண்டி கொடுத்துர்லாங்கண்ணா. வண்டி தேவைப்படுறவங்க கூப்பிடுங்க. எக்ஸஸ் ஆஃப் ஃபோட்டோஸ் இருக்குது. நான் எல்லா ஃபோட்டோஸ் சென்ட் பண்ணுறேன். வண்டி பார்க்க வேண்டிய இடம் திருப்பூர் டிஸ்ட்ரிக்ட் மங்கலம். என்னுடைய பேர் ஏ ஷாதிக் பாஷா.